நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு செய்தி என்னென்னா, சமீபத்திய மத்திய அரசினுடைய கேபினெட் அப்ரூவ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல். அதாவது பாராளுமன்றம், மாநில சட்டசபைகள், உள்ளாட்சித்துறை எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்கிறது அதனுடைய மொத்த குறிக்கோள், அப்ஜெக்டிவ் அதுதான். சரி, அதை ஒரே இதாக கொண்டு வர முடியாது. ஏன்னா ஆரம்பத்தில் 50களில் முத முத தேர்தல் வரும்போது பாராளுமன்றத்திற்கும் சட்டசபைக்கும் ஒரே தேர்தல், கிட்டத்தட்ட 3 தேர்தல் அப்படி தான் இருந்தது. அடுத்து 70களை ஒட்டி அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசாங்கம் வந்து மாநில சர்க்காரை டிஸ்மிஸ் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் ரொம்ப ஆரம்பித்த பிறகு, இன்ஃபேக்ட் நேரு காலத்தில் கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி, EMS நம்பூதிரிப்பாடுன்னு நினைக்கிறேன், அதை முத முத அவங்க டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி டிஸ்மிஸ் பண்ணால் 6 மாதத்துக்குள்ளே தேர்தல் நடத்தணுங்கிறது வந்து விதிமுறை. ஸோ அது அப்போது எல்லாம் அப்படி மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு தேர்தலில் மாநிலத்துக்கோ அல்லது மாநிலங்களவை இப்படி ஏதாவது தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்குது. இதனுடைய சரி, இப்படி அப்பப்போ டியூ வரும்போது வேறு வேறு காலகட்டத்தில் நடக்குன்னா வருஷம் வருஷம் தேர்தல் தேர்தல் திருவிழாங்கிறது வருஷம் வருஷமாக ஆகிப்போச்சு. அதனால் என்ன பிரச்சனைகள்னு பார்ப்போம். முதல்ல செலவு. தேர்தல் ஆரம்பிக்கிறது செய்கிறாங்கன்னா அந்த தேர்தலுக்கான செலவுகள் மிக மிக அதிகம் ஒன்று. இன்னொன்று, இப்போது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், தேர்தல் நடத்தை விதிமுறைகள் படி அரசாங்கம் வந்து புதிய திட்டங்கள் எதுவும் சொல்ல முடியாது, நடக்கிற திட்டத்தையும் விளம்பரப்படுத்த முடியாதுங்கிற மாதிரி திட்டங்களும் புதுசாக எதுவும் இனாகரேட் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு நிறுத்தி வைக்கிற மாதிரி ஆகி போயிடுது. நம்ம வந்து வேகமாக வளரணும்னு நினைக்கையில வந்து அப்போ பரவாயில்ல இன்னும் அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கிட்டு இருக்கிறது சரியாக இருக்காது. ஸோ நலத்திட்டங்களை தொடர்வதிலும் ஆரம்பிப்பதிலும் நிறைய பிரச்சனைகள். அப்போ அடிக்கடி தேர்தல் வர்றதுனால அந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் நிறுத்தி வைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் ரெண்டாவது காரணம். ஸோ அதனால் இது ஒரே காலகட்டத்தில் முடிக்கிற மாதிரி செய்யலாம். அப்படி ஏன்னா ஏற்கனவே இருந்தது தான் சுதந்திரம் கிடைச்ச பிறகு நடந்த தேர்தல்களில். அப்போ உள்ளாட்சி அதோடு சேரல. இப்போ இருக்கிற புதிய திட்டத்தின்படி உள்ளாட்சி தேர்தலை இந்த மத்திய மாநில அரசு, அதாவது பாராளுமன்றமும் சட்டசபை தேர்தலும் முடித்த உடனே ஒரு 3 மாதத்தில், அதாவது 100 நாளில் உள்ளாட்சி தேர்தல் நடத்துகிற மாதிரி. பட்டு ஓட்டர் லிஸ்ட்டு ஒரே லிஸ்ட்டு தான், மாநிலத்துக்கு தனியாக, மத்திய தேர்தலுக்கு தனியாக, உள்ளாட்சி தனியான்னு வச்சுக்கிட்டு இந்த குழப்பம் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இது ஒரு அடுத்த முக்கியமான பாயிண்ட். சரி, இதனால் வழக்கம் போல் இண்டி கூட்டணி, அது காங்கிரஸ் வந்து அதை எதிர்க்கிறது.
நல்லது எதையுமே இவங்க இந்த இண்டி கூட்டணிக்கு மொதல் வேலை அதை எதிர்க்கிறதா வேலை. அதுலேயே அவங்க வந்து இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்குது அப்படி தான் யோசிக்கிறாங்க வெளியே. அதை நல்லதுன்னு சொல்கிறது உள்நோக்கம் இருக்குன்னு சந்தேகப்படுறது ஒன்று, இவங்களுக்கு சந்தேகப்படுறது மட்டும்தான் வேலை. சரி, இன்னொன்று, மத்திய மாநில அரசு தேர்தல், அதாவது பாராளுமன்றத்துக்கும் சட்டசபைக்கும் ஒரே நேரம் தேர்தல் வந்து எல்லாத்தையும் ஒன்று போல் வச்சா உள்ளூர் பிரச்சனைகள் எடுபடாமல் போயிடும் தேர்தலில் அப்படின்னு சொல்கிற ஒரு வாதம். அது மிகவும் தவறான வாதம். எதுக்கு சொல்கிறேன்னா, உள்ளூர் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குமே ஆனால் தேசிய அளவில் உள்ள பிரச்சனையை தோற்கடித்து அங்கே உள்ளூர் பிரச்சனை தலையெடுக்க ஆரம்பிச்சிடும். சின்ன விஷயத்தை பெருசுபடுத்தியிருக்காங்கன்னா அது மக்கள் ஏற்றுக்க போகிறதில்ல. இதுதான் யதார்த்தம். அப்படி நம்ம அதை புரிஞ்சிக்கலாம். அதை வந்து இது இந்த உள்ளூர் அரசியல் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு குட்டிச்சோறு பண்ண நினைக்கிறவங்க தான் அது வேண்டாங்கிறாங்க. சரி, எப்படி நடைமுறைப்படுத்துறது? இப்போ வேறு வேறு காலகட்டத்தில் தேர்தல் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ முதல் தேர்தல் இப்போ அவங்க ராம்நாத் கோவிந்த் சொல்லி முன்னாள் ஜனாதிபதி தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருந்தாங்க. அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் கொடுத்து அதை இப்போதைய மூன்றாவது அரசு மோடியினுடைய அரசாங்கம் வந்து அதை இப்போது சமீபத்தில் அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இனி அவங்களுடைய சட்ட நடவடிக்கை என்னென்னா திருத்தங்கள் கொண்டு வரணும். பெரும்பாலான திருத்தங்கள் பார்லிமெண்ட்டில் மட்டும் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம்னு வச்சோம்னா 2029 இப்போ சொல்கிறாங்க. அப்போது இப்போது பாராளுமன்ற தேர்தல் 24 முடிஞ்சால் 29 தான் வரப்போகுது. சரி, ஆக இடைப்பட்ட இப்போ சப்போஸ் ஒரு வருஷம் அடுத்த வருஷம் தேர்தலில் இருக்கிறவங்களுக்கு இந்த 2029க்குள்ளே எல்லா சட்டசபையினுடைய காலங்களும் முடிவு பெறும். 3 வருஷம் தான் முடிச்சிருக்காங்கன்னா அவங்க இந்த ஒரு ஆட்சி மட்டும், அதாவது இனி வரக்கூடிய ஆட்சிகளில் 29 முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சட்ட திருத்தம் ஒரு டைம் ஒன் டைம் எல்லாம் ஒரே இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு. சரி, அப்போ அடுத்த கேள்வி வந்தது, கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்களும் எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா? ஏன்னா 6 மாதம் தான் இருக்குது, அவங்களுக்கு எதுக்கு திருப்பி அது 6 மாத காலத்துக்காக தேர்தல் வைக்கணும்? அப்போ அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி. ஸோ 2023 கடைசியில் ஏதாவது ஆட்சிகள் இருந்ததுன்னா அவங்க 28 முடியும், 29 வரைக்கும் அவங்கள எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி வரணும். இது ஒரு இன்னொரு அமைப்பு. இதெல்லாம் ஒன் டைம் மெஷர், ஒரு டைம் எல்லாம் ஒரே நாள் கொண்டு வரதுக்காக செய்யக்கூடிய முறை. அடுத்த கேள்வி, இந்த எதிர்ப்பு சொல்கிறவங்க ஏதோ ஒரு காரணத்தினால தொங்கு சட்டசபை, தொங்கு பாராளுமன்றம்லாம் வருது. அந்த மாதிரி தொங்கு சட்டசபைன்னா யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் மசாலா கூட்டணி மாதிரி சேர்ந்து அவங்களுக்கு உள்ள ஒருத்தருக்கு ஒருத்தருடைய என்ன சொல்கிறது, கட்சியினுடைய வேகம், அதாவது தன் கட்சியை தான் வளர வைக்கணும், இல்லைன்னா பணம் பண்ணுறதுல உள்ள பிரச்சனை, அது இதுன்னு ஏதோ ஒரு காரணத்தில் சப்போர்ட்டை விட்ரா பண்ணுறாங்க, அரசாங்கம் கவிழுதுன்னு வச்சுக்கிறோம். டிஸ்மிஸல் ஒன்று, அது இப்போ சுப்ரீம் கோர்ட் தடைப்படி நினச்சபடிலாம் டிஸ்மிஸ் பண்ண முடியாது. ஆர்டிகிள் 356 இருக்குது. மாநில அரசு வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடத்த முடியாமல் இருக்குமே ஆனால் மத்திய அரசு நேரடியாக தலையிடலாம். அதாவது மாநில அரசை டிஸ்மிஸ் பண்ணிட்டு பண்ணலாம். 6 மாதத்தில் தேர்தல் நடத்தன்னு இருக்குது. அது ஒன்று இருக்குது, அது சட்ட இருக்குது, அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. பட் பொலிட்டிக்கல் காரணத்துக்கு, அரசியல் காரணத்துக்காக இப்போ டிஸ்மிஸ் பண்ண முடியாது. அது இப்போ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி அது அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. அதை இந்த என்டிஏ கவர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது காங்கிரஸ் இல்லாத, காங்கிரஸுக்கு எதிர்ப்பான இந்த கூட்டணிங்கிறது பொதுவாக டிஸ்மிஸ் பண்ணுறதுல அவங்க இப்போ மோடி கவர்மெண்ட்டில் ஒரு அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணலை, அது முக்கியமான அம்சம். வாஜ்பாய் கவர்மெண்ட்லேயும் கம்மியாக தான் இருந்தாங்க, அதையும் கிடையாது. காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் தான் மிக அதிகமாக இருந்தது. சரி, இது இப்போ பொம்மை தீர்ப்புன்னு சொல்லி வந்த பிறகு கொஞ்சம் குறைந்தாலும் காங்கிரஸ் அரசாங்கம் கொஞ்சம் செய்தாங்க. சரி, இப்போ நான் சொல்ல வர்ற பாயிண்ட் என்னென்னா, அந்த மாதிரி ஏதாவது டிஸ்மிஸல் ஆனால் சட்டசபையை கலைக்காமல் சஸ்பெண்டட் அனிமேஷனில் வைக்கணுங்கிறது இப்போ கோர்ட்டினுடைய உத்தரவு. அதுபடி தான் அதுதான் இப்போ சட்டமாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ திரும்பவும் ஒரு குறிப்பிட்ட 6 மாதத்துக்குள்ளே ஏதோ வந்து யாராவது ஒருத்தர் தலைவராக வந்து சட்டசபை எம்எல்ஏவுடைய மெஜாரிட்டி சப்போர்ட் இருக்குன்னா சட்டசபை ரிவைவ் பண்ணிக்கலாம் அந்த மீதி காலத்துக்கு அப்படிங்கிறது இப்போ உள்ள சட்டம். சரி, அதுவும் இல்லாமல் மொத்தமாக ஆட்சி போய்விட்டது, வர முடியாது, தேர்தலெல்லாம் பண்ண வேண்டியிருக்குன்னா, அப்போது அந்த குறுகிய காலத்திற்கு இப்போ 29ல் வந்து முதல் தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வச்சா அதுக்கப்புறம் 34ல் தான் அடுத்த தேர்தல் எல்லாருக்கும் வரும். சரி, இவங்க அவ்வளோ காலம் சும்மா இருக்க முடியாதனால அந்த இடைப்பட்ட காலத்துக்கு சப்போஸ் 29லேருந்து 2 வருஷத்தில் ஒரு அரசு டிஸ்மிஸ் ஆகுது, இல்லை அரசு கவிழ்ந்து விட்டதுன்னு வச்சுக்கிடுவோம். அவங்க 6 மாதத்துக்குள்ளே தேர்தல் வைக்கணும். ஏன்னா அவங்கள ரிவைவ் பண்ண முடியாத அளவுக்கு மெஜாரிட்டியில் இஷ்யூஸ் நிறையா இருந்து வெளியே போயிட்டாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அப்படி இருந்தால் 29 34ல் தான் எல்லாருக்கும் சேர்ந்து நடக்கும். அப்போ அந்த மீதி காலத்துக்கு மட்டும் 34க்கு இடைப்பட்டது வந்து 3 வருஷம் 2 வருஷம் அப்படி இருக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த தேர்தல் நடக்கும். அப்போ குறுகிய கால தேர்தலாகி போயிடுது. அந்த மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்று எப்போயோ ஒரு தடவை நடக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் இப்போ 29 ஆரம்பித்தா அப்புறம் 34 39 அப்படி தான் போய்கிட்டு இருக்கும். இதில் என்னென்னா அந்த தேர்தல் விழா அப்படின்னு வரும்போது, தேர்தல் திருவிழா அப்படின்னு வர்ற வருஷம் மட்டும் ஒரு 6 மாதத்துக்கு டெவலப்மெண்ட் ஒர்க்கெல்லாம் நின்று போயிடும், கவனம் பூரா தேர்தலில் இருக்கும். தப்பு இல்லை. இதில் ப்ராக்டிக்கலாக கவனிக்க வேண்டியது பாதுகாப்பு. நாடு இப்போ 7 ஃபேஸில் தேர்தல் நடத்துகிறாங்க. 7 ஃபேஸில் பிரித்து கொடுக்கறது வந்து சட்டசபை ஒரே இதாக நடக்கிறதுனால அதில் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ஓட்டு பெட்டி ரெடி பண்ணுறது, இன்னும் பாதுகாப்பு அதிகப்படுத்துறதுக்கு இன்னும் அதிகமான போலீஸ் ஃபோர்ஸ் தேவை, இந்த மாதிரி சில தேவைகள் இருக்கலாம். அதை வந்து அரசாங்கம் கவனிக்க வேணும். தேர்தல் கமிஷனை பொறுத்தளவுக்கு இப்போ வருஷ வருஷம் தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அவங்க வேலை தொடர்ச்சியாக இருக்கும். இனி வர்ற காலத்தில் ஓட்டர்ஸ் ரிவிஷன் வருஷ வருஷம் பண்ணுறதை தவிர்த்து தேர்தல் வருஷத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு அதிக வேலை இருக்கும். மற்ற நேரம் வேலை குறையாக இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் இதனுடைய விளைவுகள். ஆனால் நாட்டில் பொருளாதார வளர்ச்சிக்கு எப்போதும் தடையாக இருக்கும் தேர்தல் கால இது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படிங்கிறது வந்து வருஷ வருஷம் இருக்கிறது மாதிரி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் ஒரு 3-4 மாதத்துக்கு, அதிகபட்சம் 6 மாதம். 6 மாதம் முழுக்க நிறுத்த போகிறதில்ல. ஏன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ண டேட் அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்து தான் அது கிட்டத்தட்ட 3 மாதம் 4 மாதத்துக்கு பாதிக்கும். அந்த இது மட்டும்தான் இருக்கும். மற்ற காலத்தில் முன்னேற்றத்துக்கு தடங்கள் வருவதற்கு இல்லை. செலவுகள் அப்படியே நிறுத்தப்பட்டு 5 வருடத்துக்கு ஒரு முறையாக செய்யும்போது தனித்தனியாக நடத்துகிற செலவோட மொத்தமாக பண்ணும்போது செலவு குறையத்தான் செய்யும். ஒட்டுமொத்தமாக கணக்கு பார்த்தா குறையத்தான் கூடாது. இதெல்லாம் வந்து இதனுடைய பலன்கள். ஸோ இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது உள்ளூர் விஷயங்கள் தேசிய விஷயத்தோடு அடிபட்டு போயிருங்கிற பயம்தான். உள்ளூர் விஷயம் மிக பெரிதாக இருந்தால் அந்த தேசிய பிரச்சனை அந்த பகுதியில் அந்த ரீஜனில் வந்து அடிபட்டு போயிடும். அதுதான் தலை தூக்கும். அதுதான் நல்லா யோசிச்சு பார்த்தா ஒன்றும் இல்லாத சின்ன விஷயத்தை வச்சு அரசியல் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது மக்கள்கிட்ட ஈடுபடாமல் போகலாம். அது நல்லதும் கூட. ஆகையினால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முடிவை வரவேற்க வேண்டும். இப்போது மோடியினுடைய அரசாங்கம், மூன்றாவது அரசாங்கம் முழுக்க தனி மெஜாரிட்டி இல்லை, அவர்கள் கூட்டணி தான் மெஜாரிட்டியில் இருக்கிறார்கள் என்ற போதிலும் அவர்கள் இதை செய்வது பாராட்ட வேண்டியது. ஏற்கனவே எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு அவர்கள் தயாராகி வருகிறார்கள். வழக்கம் போல் எதிர்க்கட்சிகளுக்கு வந்து வேறு என்ன சொல்ல முடியும்? ஒன்று இவங்க வேறு உள்நோக்கம், வேறு என்ன உள்நோக்கம் என்னன்னு சொல்லணும். ஜனாதிபதி முறை கொண்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் அரசியல் சட்டத்தை மொத்தமாக மாற்றாமலாம் கொண்டு வர முடியாது. அப்படி சும்மா எடுத்தங்க எடுத்தன்னு பேசுகிறதெல்லாம் அர்த்தமில்லாத வாதம். இது ஏற்கனவே இருந்ததை காங்கிரஸ் குட்டிச்சோறு பண்ணது. அதை திரும்பவும் 80 வருஷத்துக்கு அப்புறம் அரசாங்கம் அதை திருப்பி கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது நல்லதே. அதே மாதிரி வரும் தேர்தலிலிருந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு அந்த 1/3 பங்கு அதுவும் செயல்முறைக்கு வரப்போகுது. மிகப்பெரிய மாற்றத்தை நாட்டினுடைய ஜனநாயகம் காணப்போகிறது என்று நமக்கு நன்றாகவே தெரிகிறது. வழக்கம் போல் நம் ஜனநாயகத்தை மதிப்பதாக சொல்லிக்கொண்டு குடும்ப ஆட்சி நடத்தும் எதிர்க்கட்சிகள் இதை எதிர்த்து கொண்டு தான் இருப்பார். இந்த ராம்நாத் கோவிந்த் கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷனில் பார்த்தா கிட்டத்தட்ட 80% மக்கள் அது பதில் கொடுத்தவங்க வந்து இதை வரவேற்று கொடுத்துருக்குறாங்க. கட்சிகளும் பல கட்சிகள் வரவேற்றிருக்கிறாங்க. இந்த காங்கிரஸ் மாதிரி ஒரு சில கட்சிகளை தவிர்த்து திமுக வழக்கம் போல் இவங்களுக்கு எதிர்க்கிறது ஒன்று தான் அவங்க தொழில். ஏன்னா அவங்க வந்து மாநில சுயாட்சிங்கிற பேரால் இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. அதில் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. இந்த திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா அது நல்லதாக இருக்கான்னு நம்ம பார்த்தே ஆகணும். அந்த மாதிரி நல்லதே அவர்கள் ஆதரித்ததாக எனக்கு தெரியவில்லை பெரும்பாலும். அது அவருடைய குணாதிசயங்கள், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி எதிர்க்கட்சி எதிர்ப்பை பொருட்படுத்த வேண்டியதில்லை என்பது என் கருத்து. நியாயமான குறைகள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் நியாயமான ப்ராக்டிக்கல்ஸ் குறைகள் எதுவும் இருக்குமே ஆனால் அதை அவர்கள் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் நடைமுறை சிக்கல்கள் இல்லாமல் செய்வதை அரசின் பொறுப்பாகும். இதில் மாநகராட்சி இதோடு சேர்ந்து வர்றதுனால ஒரு 3 மாதம் இடைவெளிங்கிறாங்க. அந்த இடைவெளியே தேவையில்லை. என்னை பொறுத்தளவு கேட்டால் அதையும் ஒரே நேரத்தில் வச்சுக்கலாம். அதை எதனால் அவங்க அதை 3 மாதம் தள்ளி 3 மாதம் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ண தர அந்த ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் இன்னொரு 3 மாதம் எக்ஸ்ட்ராவில் நீங்கள் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை கொண்டு வரீங்க. அதையே குறைக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம். நல்லதை எதிர்பார்ப்போம், இந்த திட்டத்தை வரவேற்போம். நம் ஜனநாயகத்துக்கு இது நல்லது என்பது நம் கருத்து.